திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே பங்களாப்பட்டி கிராமத்தின் காவல் தெய்வமாக விளங்கும் செல்லாயி அம்மன் கோவில் வைகாசி திருவிழா ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு தொடங்கிய விழாவில் வான வேடிக்கைகள் மேளதாளத்துடன் அம்மன் பூங்கரகம் அழைத்து ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மே இருபத்தி நான்காம் தேதி காலை முளைப்பாரி எடுத்தல், மாவிளக்கு எடுத்தல், கும்மி அடித்தல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற திருவிழாவில் சிறப்பு நிகழ்ச்சியாக பொங்கல் வைத்து கிடா வெட்டும் நிகழ்ச்சியுடன் காவல் தெய்வமாக விளங்கும் கருப்பணசாமி வேட்டைக்கு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கருப்பணசாமி அருவாளில் ஏறி ஆடியும், சாட்டையால் அடித்தும் அருள்வாக்கு கூறி பிரசாதம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல், மதுரை, கோவை, திருச்சி, நெல்லை, மூணாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.